உங்களின் இதயம் கனிந்த சுவாகதம். ஸோ இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 5, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பௌர்ணமி திதி இன்று மாலை 6:49 வரை இருக்கும். அதன் பிறகு பிரதமை திதி தொடங்கி நவம்பர் 6ஆம் தேதி மதியம் 2:55 வரை தொடரும். அஸ்வினி நட்சத்திரம் இன்று காலை 9:40 வரை இருக்கும். அதன் பிறகு பரணி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 6ஆம் தேதி காலை 6:34 வரை தொடரும். அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கும். சித்தி யோகம் இன்று காலை 11:28 வரை இருக்கும். அதன் பிறகு வியதீபாத யோகம் தொடங்கி நவம்பர் 6ஆம் தேதி காலை 7:04 வரை தொடரும். விஷ்டிகரணம் இன்று காலை 8:44 வரை இருக்கும். அதன் பிறகு பவகரணம் தொடங்கி மாலை 6:49 வரை தொடரும். பிறகு பாலவ கரணம் தொடங்கி நவம்பர் 6ஆம் தேதி காலை 4:52 வரை இருக்கும். அதன் பிறகு கௌலவ கரணம் தொடங்கும். ராகு காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை. யமகண்டம் காலம் காலை 8:01 முதல் 9:24 வரை. குளிகை காலம் காலை 10:47 முதல் 12:10 வரை. சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 5:02 முதல் 5:50 வரை. அமிர்த காலம் இரவு 2:22 முதல் 3:45 வரை. அபிஜித் முகூர்த்தம் இன்றைய சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:38. சூரிய அஸ்தமனம் மாலை 5:42. சந்திரோதயம் மாலை 5:27. சந்திர அஸ்தமனம் நவம்பர் 6ஆம் தேதி காலை 7:15. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று முழுவதும் இரவு மற்றும் பகல் மேஷ ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 5. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிக்கலாம். 5 நவம்பர் 2025 புதன். இப்போதைய காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய சவால்களை சமாளிக்க நீங்கள் முழுமனதுடன் போராடி கொண்டிருக்கிறீர்கள். அதனால் சமூக பொறுப்புகளில் இருந்து சற்றே விலகி இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த அவசரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் நிலையான தீர்வுகளை அளிக்காது. இதன் மையத்தில் பொறுமையும் தெளிவான புரிதலும் உங்கள் வலிமையான ஆதரவாக இருக்கும்.
குடும்பத்தினருடன் அமைதியான நேரம் கழிப்பது உங்கள் மனநிலையை சமநிலைப்படுத்தும். இயற்கையின் அமைதியான மடியில் சிறிது நேரம் செலவழித்தால் உங்கள் சோர்வை தணித்து புதிய ஆற்றலை அளிக்கும். இந்த நேரத்தில் பெற்றோர்கள் அல்லது வாழ்க்கையில் முக்கியமான பெண்மணிகள் மீதான உங்கள் அக்கறை அதிகரிக்கலாம். அவர்களின் அனுபவங்களிலிருந்து நீங்கள் பெறும் அறிவும் உந்துதலும் உங்கள் வளர்ச்சிக்கு வழிகாட்டியாக இருக்கும். மக்களுடன் பகிர்ந்த உரையாடல்கள் உங்கள் உளவளத்தையும் திறமையையும் விரிவுபடுத்தும். அதே சமயம் ஓய்வெடுப்பதும் நட்புறவுகளை பேணுவதும் அவசியம். ஏனெனில் உங்கள் உறவுகள் மற்றும் குடும்ப சூழல் உங்கள் மனநிலையை பிரதிபலிக்கும். அனைத்திற்கும் மேலாக உங்கள் மீது முழு நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் தன்னம்பிக்கை இல்லாமல் எந்த சக்தியின் மீதும் நம்பிக்கை வைப்பது உண்மையில் சாத்தியமில்லை. இந்த இன்று உங்களுடைய தொழிலும் வணிகத்திலும் இந்த புதிய தெளிவு உருவாகி எதிர்கால வளர்ச்சிக்கான வலுவான அடித்தளத்தை அமைக்கும் ஆகும். நீண்ட நாள் யோசித்து வந்த திட்டம் அல்லது புதுமையான எண்ணத்தை என்றிரவு தொடங்குவதால் அது வருங்காலத்தில் உங்களுக்கு சிறந்த லாபமும் மதிப்பும் தரக்கூடும். குடும்பத்தினர் அல்லது நெருங்கியவர்கள் சில சிறிய சிக்கல்களை உருவாக்கினாலும் அதில் பதட்டப்பட வேண்டாம். மாலைக்குள் எல்லாம் அமைதியாகிவிடும். வாழ்க்கை துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்ள அல்லது அவர்களை சிறிய சுற்றுலாவுக்கு அழைத்துச் செல்ல இன்று சிறந்த நேரமாகும். நீண்ட நாள் நிலுவையில் இருந்த பணிகள் நிறைவேறலாம். மேலும் உங்களுக்கு பிரியமான ஒருவர் திடீரென வருவது உங்கள் மனநிலையை மகிழ்ச்சியால் நிரப்பும். பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்கள் முயற்சிகளை எளிதாக்கும். மேலும் நீண்ட நாள் விருப்பமான ஆசை ஒன்று நிறைவேறுவதால் உற்சாகம் அதிகரிக்கும். குடும்ப விஷயங்களில் சற்று கவனமாக இருங்கள். முக்கியமான முடிவுகளை தாமதிக்கலாம், ஆனால் அவற்றை வெளியில் பேச வேண்டாம். மாணவர்கள் கவனச்சிதறலை தவிர்த்து படிப்பில் முழுமையாக ஈடுபட வேண்டும். இல்லையெனில் சிறிய பிழை கூட பெரிய தடையாக மாறக்கூடும். இன்றைக்கு ஒரு முக்கிய நபருடனான சந்திப்பு எதிர்பாராத வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறந்து உங்களுடைய எதிர்கால பாதையில் ஒளியை பரப்பக்கூடும். இன்று அனுபவம் உள்ளவர்களின் வழிபட்ட அறிவுரைகளையும் வழிகாட்டுதல்களையும் கவனமாக கேட்கிறோம் நாளோன் இது. ஏனெனில் அவர்களின் ஒரு சொல் கூட உங்கள் முன்னேற்ற பாதையில் விளக்காக அமையலாம். இளைஞர்களுக்கு நீண்ட நாள் மன அழுத்தம் தரும் தரும் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவே நிம்மதி கிடைக்கும். மேலும் முக்கிய முடிவுகளை எடுக்க தேவையான தைரியம் உட்புறத்தில் எழும். பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் சிறப்பாக இருக்கும். அதேவேளை அரசு அலுவலகங்களில் புதிய கொள்கைகள் அல்லது தீர்மானங்கள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. இலக்குகளை நோக்கி நகரும் உங்களின் முயற்சிகள் பலனளிக்க தொடங்கும் அறிகுறிகள் தென்படுகின்றன. மேலும் தொலைநோக்கு பார்வை புதிய வாய்ப்புகளையும் புதுமையான திட்டங்களையும் நோக்கி உங்களை வழிநடத்தும். குடும்பத்தில் எதிர்காலம் குறித்த ஆழமான உரையாடல்கள் நடைபெற்று மூத்தவர்களின் ஊக்கம் ஒரு முக்கியமான முடிவிற்கான திசையை அமைக்கலாம். குழந்தைகள் படிப்பிலும் போட்டிகளிலும் தங்களின் திறமையை வெளிப்படுத்தி உற்சாகத்தை ஏற்படுத்துவார்கள்.
சூழலில் மாற்றங்கள் அல்லது அலங்கார திட்டங்கள் உருவாகும். இது ஒரு புதிய உள உணர்வை தரும். இப்போ நிதி விஷயங்களில் ஒரு சாஃப்டி அறிவார்ந்த முடிவுகள் அது நல்ல பலனை தரும். மேலும் அது வணிகத்தில் கூட்டாண்மையின் மூலம் புதிய வாய்ப்புகள் ஆராயப்படலாம். நெருக்கமான உறவினர் ஒருவர் பயணம் மேற்கொள்வதால் வீட்டில் சிறிய பரபரப்பு மற்றும் மகிழ்ச்சி நிலவும். மொத்தத்தில் இன்றைய நாள் ஸ்பைஸ் நம்பிக்கை, செயல்திறன் மற்றும் புதிய தொடக்கங்களால் நிரம்பியிருக்கும். இன்று தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு ஒத்தொன்ன வெளிநாட்டு நிறுவனங்களோடு இணைந்து பணியாற்றும் அரிய வாய்ப்பு உருவாகலாம். இது உங்கள் திறமையை பற்றி உலக அளவில் வெளிப்படுத்தும் துவக்கமாக இருக்கும். கலைத்துறையினருக்கு புதிய மேடையில் தங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பம் கிடைக்கலாம். அதுவே அவர்களின் புகழையும் நம்பிக்கையையும் உயர்த்தும். மேலாண்மை மற்றும் வணிகத்துறையினருக்கு ஒரு புதிய கிளை அல்லது திட்டத்தின் விரிவாக்க பொறுப்பு வழங்கப்படலாம். இது உங்கள் தலைமை திறனை வெளிக்கொணரும். எந்த வேலையையும் தொடங்கும் முன் அதன் ஒவ்வொரு பகுதியையும் நிதானமாக ஆராயுங்கள். ஏனெனில் அவசரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் சிக்கல்களை ஏற்படுத்தும். வீட்டில் திடீரென விருந்தினர்கள் வருவது உங்கள் அன்றாட பழக்கங்களை மாற்றக்கூடும். ஆகையால் நேரத்தை சீராக நிர்வகிக்க முயலுங்கள். நண்பர்களுடன் தேவையற்ற சுற்றுலா அல்லது பேச்சுவார்த்தைகளில் நேரத்தை வீணாக்காமல் பயனுள்ள விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். காதல் வாழ்க்கையில் அமைதியும் புரிதலும் நிலவும். மேலும் எதிர்பாராத நண்பர் ஒருவர் திடீரென வந்து உங்கள் மனநிலையை மகிழ்ச்சியால் நிரப்பலாம். இன்று நீங்கள் உணர்ச்சிகளை வார்த்தைகளால் அல்லாது செயல்களின் வழியாக வெளிப்படுத்த விரும்புவீர்கள். இது உறவுகளில் ஆழத்தையும் நிலைத்தன்மையையும் ஏற்படுத்தும். உங்கள் வாழ்வின் இயல்பான நம்பிக்கையும் பொறுப்புணர்வும் உங்கள் தன்னம்பிக்கையை பலப்படுத்தும். ஆனால் புதிய அனுபவங்களை ஏற்கும் போது சற்று கவனமாக இருங்கள். ஏனெனில் ஒவ்வொரு புதிய தொடக்கமும் கற்றலுக்கான வாய்ப்பாக இருக்கும். இன்று வீட்டும் குடும்பமும் சார்ந்த விவகாரங்களில் பொறுமை, நிதானம் மற்றும் உணர்ச்சி வசப்படாத அணுகுமுறை மிக முக்கியம். ஏனெனில் இவைதான் உங்கள் சூழலை நிலைத்தன்மையுடன் பாதுகாக்கும். இதய விஷயங்களில் நீங்கள் சற்று உணர்ச்சி வசப்படக்கூடும். ஆகையால் உங்கள் துணையுடன் மனதில் உள்ளதை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அது உறவில் நெருக்கத்தையும் புரிதலையும் அதிகரிக்கும். நிதி தொடர்பான முடிவுகள், பணம் மற்றும் சொத்து சார்ந்த பரிவர்த்தனைகள் இன்று உங்கள் கவனத்தை ஈர்க்கும். ஆனால் நல்ல செய்தி என்னவெனில் பெரும்பாலான முயற்சிகள் வெற்றியின் திசையில் நகர்வதை உணர்வீர்கள். பழைய நண்பர்கள் அல்லது முன்னாள் சக ஊழியர்களுடன் மீண்டும் சந்தித்து பழைய நினைவுகளை பகிர்வது உங்களுக்கு புத்துணர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் தரும். துணையுடன் நடந்து பேசும் சிறிய தருணங்களே இன்று வாழ்க்கையை இனிமையாக்கும். தொழில் ரீதியாக கட்டுமானம், நிலமோ மேலாண்மை துறையோ சார்ந்தவர்கள் புதிய திட்டங்கள் அல்லது பைப்லைன் பணிகளின் மூலம் வளர்ச்சிக்கான வாய்ப்பை பெறலாம். வீட்டில் சிறிய பழுதுபார்ப்பு அல்லது புதுப்பித்தலுக்காக செலவிட வேண்டியிருந்தாலும் அதனால் வாழ்க்கை மேலும் ஒழுங்குபட்டதாகவும் சுகமாகவும் மாறும்.
மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு நிதானம், நிம்மதி மற்றும் புதிய பார்வையை வழங்கி குடும்பத்தின் உறுதியையும் நம்பிக்கையையும் வலுப்படுத்தும். இன்று சுற்றியுள்ளவர்களுடன் பேச்சுவார்த்தைகளிலும் சமூக உறவுகளிலும் ஈடுபடுவது உங்களுக்கு புத்துணர்ச்சியையும் உற்சாகத்தையும் வழங்கும். அதனால் சிறிது ஓய்வெடுத்து உங்களின் அன்புக்குரியவர்களுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இப்போது அவர்களது துணைதான் உங்களுக்கு பெரிய ஆற்றலாக இருக்கும். சில இனிய பாராட்டுகள் அல்லது நேர்மறையான உரையாடல்கள் உறவுகளில் நெருக்கத்தையும் மகிழ்ச்சியையும் உருவாக்கும். கட்டுமானம், வணிகம் அல்லது முதலீடு சார்ந்த துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு இன்று சிறந்த முன்னேற்ற நாள். முதலீடுகளை செய்யும்போது நிதானமாக முடிவு செய்யுங்கள். ஏனெனில் தற்போது கிடைக்கும் வாய்ப்புகள் நீண்ட நாள் நீடிக்காது. பணம் அல்லது சொத்து வளர்ச்சிக்கான உங்கள் பழைய திட்டங்கள் இப்பொழுது விளைவை தரத்து தொடங்கலாம். வேலை தொடர்பான விஷயங்களில் தாமதம் செய்யாமல் செயல்படுங்கள். சரியான நேரத்தில் எடுத்த முயற்சி தான் உங்களுக்கு சிறந்த பலன்களை அளிக்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்கள் உழைப்பை எளிதாக்கும். மேலும் அரசு அலுவலகங்களில் புதிய கொள்கைகள் குறித்து முக்கியமான விவாதங்கள் நடைபெறும் வாய்ப்பு உள்ளது. உடல் நலத்திற்காக நீண்ட நாள் புறக்கணித்த சிறிய பிரச்சனைகளுக்கு இப்போது கவனம் செலுத்துவது அவசியம். இல்லையெனில் அது பின்னர் பெரும் சிக்கலாக மாறக்கூடும். மொத்தத்தில் இன்றைய நாள் உற்சாகம், உறவு மற்றும் உழைப்பின் சமநிலையை மீட்டெடுக்கும். ஒரு முக்கியமான முடிவை எடுத்தலை தவிர்க்க வேண்டாம். இல்லையெனில் சூழ்நிலைகள் உங்கள் கட்டுப்பாட்டை மீறக்கூடும். எதிலும் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது அவசியம். உடல் நலத்தை பற்றிய விஷயங்களில் சிறப்பு கவனம் செலுத்தி ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கப்படும் உணவுகளை தவிர்க்குங்கள். நீண்டகால நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அல்லது மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்றாமல் இருந்தால் இன்று அவற்றை கடுமையாக கடைபிடிக்க வேண்டிய நாள் இது. உங்கள் உடல் மற்றும் மனநிலையை காக்கும் ஒவ்வொரு சிறிய பழக்கமும் பெரிய பலன்களை அளிக்கும். நாளெங்கும் நீங்கள் உற்சாகம், தன்னம்பிக்கை மற்றும் தெளிவான முடிவெடுக்கும் திறன் ஆகியவற்றால் நிரம்பியிருப்பீர்கள். இவை அனைத்தும் இன்று உங்கள் வெற்றியின் முக்கிய கீழங்களாக இருக்கும். இன்று கார்த்திகை சுக்ல பௌர்ணமி வஸ்தா மிகவும் புனிதமான மற்றும் ஆன்மீக நாள். சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார். இது தன்னம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும். ஆனால் அவசரம் அல்லது ஆவேகத்தால் நஷ்டமும் ஏற்படலாம். இன்றைய கிழமை புதன்கிழமை. இது வியாபாரம், தொடர்பு மற்றும் அறிவுடன் தொடர்புடையது. எனவே இன்றைய செயல்களிலும் முடிவுகளிலும் சமநிலையை பேணுவது மிகவும் அவசியம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. விஷ்ணு அல்லது லட்சுமி பூஜை செய்யுங்கள். செழிப்பிற்கான சுபநேரம் பௌர்ணமி மற்றும் புதன்கிழமையின் சஞ்யோகம் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்துடன் தொடர்புடையது. இன்று விஷ்ணு லட்சுமி பூஜை செய்வதால் தேங்கியிருந்த பணம் திரும்ப கிடைக்கலாம் மற்றும் நிதி நிலைத்தன்மை ஏற்படும். இதனால் புதன் கிரகத்தின் அருளும் கிட்டும். இது வியாபார அறிவை அதிகரிக்கும். 2.
பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்யுங்கள் அல்லது முடிக்கவும். சித்தி யோகம் காலை 11:28 வரை இருக்கும். இது ஏதேனும் பழைய பணி, நிலுவையில் உள்ள பரிவர்த்தனை அல்லது முடிக்கப்படாத ஒப்பந்தங்களை பூர்த்தி செய்தனிக்கு சிறந்தது. இதனால் மனதிற்கு திருப்தியும் நிதி ஆதாயமும் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. மூன்றாவது, ஒரு குரு, பெரியவர் அல்லது அறிஞரின் ஆசிகளை பெறுங்கள். இன்று குரு நானக் ஜெயந்தி மற்றும் தேவ தீபாவளியும் கொண்டாடப்படுகிறது. இந்த மங்களகரமான சந்தர்ப்பங்களில் ஒரு குரு அல்லது பெரியவரின் ஆசிகளை பெறுவது ஞானம், விவேகம் மற்றும் செழிப்புக்கான வழிகளை திறக்கிறது. இந்த நாள் புதன்கிழமை கிரகத்தின் ஆற்றலை சமநிலைப்படுத்துகிறது. நான்காம், உங்கள் தொடர்பு மற்றும் உறவுகளை மேம்படுத்துங்கள். புதன்கிழமையின் அதிபதி புதன் கிரகம். இது பேச்சு மற்றும் தொடர்பின் பிஆர்டிஇக்கமாகும். இன்று இனிய சொற்கள், நடைமுறை சிந்தனை மற்றும் நேர்மறையான உரையாடல்களால் வணிக ரீதியாக லாபம் கிடைக்கும். இந்த நாள் வியாபார விரிவாக்கம், வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு மற்றும் புதிய நெட்வொர்க்குகளை உருவாக்க சாதகமானது. இன்றைக்கு தவிர்க்க வேண்டிய 4 காரியங்கள். 1, மத்த ராகு காலத்தில். 2 மணி 10 நிமிடம் முதல் 1 மணி 33 நிமிடம் வரை எந்த புதிய காரியத்தையும் தொடங்க வேண்டாம். ராகு காலத்தில் புதிய காரியத்தை தொடங்குவது தடைகள் அல்லது நஷ்டத்தை குறிக்கிறது. குறிப்பாக முதலீடு, கடன் அல்லது ஒப்பந்தம் போன்ற பணத்துடன் தொடர்புடைய காரியங்களை இந்த நேரத்தில் தவிர்க்கவும். இதனால் ஆயன் வீசாரமான குழப்பம் அல்லது தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இரண்டாவது, கோபம் அல்லது அவேகத்தில் முடிவெடுக்க வேண்டாம். மேஷ ராசியில் உள்ள சந்திரன் கோபத்தையும் அவசரத்தையும் அதிகரிக்கின்றது. வியதிபாத யோகம் மதியத்திற்கு பிறகு செயலில் இருக்கும். இதனால் தவறான புரிதல்கள் அல்லது நிதி குழப்பங்கள் ஏற்படலாம். யாரையும் நம்பி ஆராயாமல் பணத்தை முதலீடு செய்யாதீர்கள். மூன்றாவது, கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். இன்று யாருக்காவது கடன் கொடுத்தால் பணம் திரும்புவதில் தாமதம் அல்லது தகராறு ஏற்பட வாய்ப்புள்ளது. வியதிபாத யோகம் பொருளாதார நஷ்டம் அல்லது குழப்பத்தை உருவாக்கக்கூடும். இன்று அவசியமான பரிவர்த்தனைகளை மட்டும் செய்வது நல்லது. நான்காவது, மற்றவர்களை விமர்சிக்கவோ அல்லது அவமதிக்கவோ வேண்டாம். புதன்கிழமையின் கிரகமான புதன் பேச்சு மற்றும் அறிவின் அதிபதியாகும். அசுபமான வார்த்தைகள் அல்லது கடுமையான சொற்களை பேசுவதால் உறவுகள் கெடுவது மட்டுமல்லாமல் புதன் தோஷமும் ஏற்படுகிறது. இது வியாபார முடிவுகளில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே நிதானமாகவும் இனிமையாகவும் பேசுங்கள். இன்றைய நிதி நிலைமை. இன்றைய தினம் கார்த்திகை சுக்ல பௌர்ணமியாக இருப்பதால் மத மற்றும் ஆன்மீக திருஷ்டியில் மிகவும் சுபமானது. ஆனால் நிதி விஷயங்களில் சில எச்சரிக்கைகள் தேவைப்படும். சந்திரன் மேஷ ராத்தாயில் சஞ்சரிப்பதால் நாளில் ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஆனால் முடிவுகளில் அவசரம் காணப்படலாம். எனவே முதலீடு அல்லது பரிவர்த்தனைகளில் பொறுமையும் விவேகமும் அவசியம். முதலில் முதலீட்டிற்கான ஆலோசனை. இன்று புதிய முதலீடுகள் அல்லது பெரிய நிதி ஒப்பந்தங்களை தவிர்ப்பது நல்லது.
வியதிபாத யோகம் மதியத்திற்கு பிறகு பிரபாவசீலமாக இருக்கும். இது நிதியேற்ற இறக்கங்கள், குழப்பம் அல்லது தவறான முடிவை குறிக்கிறது. முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் நிபுணரின் ஆலோசனையை பெறவும் அல்லது குறுகிய காலத் திட்டங்களில் மட்டுமே பணத்தை முதலீடு செய்யவும். இரண்டாவது வியாபார நடவடிக்கைகள். புதன் கிழமையாக இருப்பதால் வணிக உரையாடல்கள், வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு மற்றும் சந்தைப்படுத்தலுக்கு இந்த நாள் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். சித்தி யோகம் காலை வரை இருக்கும். இது லாபகரமான ஒப்பந்தங்கள் அல்லது பழைய பாக்கிகள் வசூலாகும் வாய்ப்பை உருவாக்கக்கூடும். 2. ஆனால் மதியத்திற்கு பிறகு 12 மணி 10 நிமிடங்களிலிருந்து 1 மணி 33 நிமிடங்களுக்கு ராகு காலம் இருப்பதால் அப்போ எந்த புதிய ஒப்பந்தம் அல்லது கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். மூன்றாவது பணவரவு மற்றும் செலவு. இன்று பணவரவிற்கு சில வாய்ப்புகள் கிடைக்கலாம். குறிப்பாக நீங்கள் விற்பனை, கமிஷன் அல்லது சேவைத்துறை சேர்ந்தவராக இருந்தால். ஆனால் சந்திரன் மேஷாத்தில் இருப்பதால் பூர்ண செலவு செய்யும் போக்கு அதிகரிக்கலாம். எனவே தேவையற்ற பொருட்கள் அல்லது ஆடம்பரங்களுக்கான செலவுகளை தவிர்க்கவும். லாபத்தை விட சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். நான்காவது தொழில் மற்றும் வருமான ஆதாரங்கள். நீங்கள் யூடியூகத்தில் இருந்தால் இன்று ஒரு புதிய பொறுப்பு அல்லது வேலைக்கான புரோதசி கிடைக்கலாம். இது எதிர்காலத்தில் போய் லாபகரமாக அமையும். புதன்கிழமையின் அதிபதி புதன், மெர்க்குரி, வியாபாரம் மற்றும் அறிவின் கிரகம். எனவே தொடர்பு AVT மற்றும் முடிவெடுப்பதில் சமயோசிதம் லாபம் தரும். ஆனால் வாக்குவாதங்கள் அல்லது ஈகோ மோதல்களை தவிர்க்கவும், ஏனெனில் இது பணியிடத்தில் மன அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். ஐந்தாவது கடன் மற்றும் பரிவர்த்தனைகள். இன்றைய டீனி யாருக்கும் கடன் கொடுப்பதையோ அல்லது கடன் வாங்குவதையோ தவிர்க்க வேண்டும். தீபாத யோகத்தில் கொடுக்கப்பட்ட பணம் திரும்புவதில் தாமதம் ஏற்படலாம் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஏற்கனவே ஏதேனும் நிதி தகராறு சல்ரஹா இருந்தால் இன்று சமரசத்திற்கான வாய்ப்பு உருவாகலாம். ஆனால் அவசரத்தில் உடன்படிக்கை செய்ய வேண்டாம். ஆறாவது சுப திசை மற்றும் நேரம். முக்கியமான நிதி செயல்களுக்கு கிழக்கு அல்லது தெற்கு திசையை நோக்கி செய்வது சுபமாக இருக்கும். காலை 8 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரையிலான நேரம் மென்மையான மற்றும் சமநிலையான முடிவுகளுக்கு ஏற்றதாக இருக்கும். ராகு காலத்தில் எந்த புதிய காரியத்தையும் தொடங்க வேண்டாம். சுருக்கம்: இன்றைய நாள் நிதி திருஷ்டியில் கலவையான பலன்களை தரும். காலை நேரம் லாபகரமான காரியம்க்கு ஏற்றது. ஆனால் மதியத்திற்கு பிறகு எச்சரிக்கையுடன் UNDNTDI முதலீடு அல்லது புதிய ஒப்பந்தங்களில் அவசரப்பட வேண்டாம். மாறாக சேமிப்பு, பாக்கி வசூல் மற்றும் நடைமுறை செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். தார்மிக் காரியம் அல்லது தானத்தில் பால்கோவது இன்று உங்கள் நிதி அதிர்ஷ்டத்திற்கு நிலைத்தன்மையையும் நேர்மறை ஆற்றலையும் வழங்கும்.